ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். குரோதி என்னும் தமிழ் வருஷம் பிறக்கின்றது. பொதுவாக நம்ம இந்திய நாட்டை பொறுத்த மட்டும் தமிழ் வருஷம் பிறப்பதைத்தான் வருஷப்பிறப்பாக கொண்டாடி கொண்டு இருந்தோம். இப்ப நாகரிக காலத்துல அது மறைந்து ஆங்கில புத்தாண்டை கொண்டாட தொடங்கிட்டோம். ஆங்கில புத்தாண்டு கொண்டாடுகிறோம் என்பதை விட கும்மாளம் இடுகிறோம் என்று சொல்லலாம். அப்படிப்பட்டதாக நாகரிகம் என்ற போர்வையிலே சில தகாத செயல்களெல்லாம் செய்து அந்த நாளை ஒரு வெறுப்பு நாளாக கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க சில நபர்கள். அது முறையும் அல்ல, அது தகுந்ததும் அல்ல. ஒரு வருஷத்தை கொண்டாடுகிறோம்னா நடுராத்திரியில் அப்படித்தான் கொண்டாடுறோம்னு அப்படி கொண்டாடக்கூடாது. நம்ம தமிழ் வருஷம் எப்பயுமே சூரிய உதயத்தை கணக்கிட்டு தான் தமிழ் வருஷம். சூரியன் அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதத்தில் என்றைக்கு அடியெடுத்து வைக்கின்றாரோ அதுவே தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றதாக அது அர்த்தமாகும். இந்த தமிழ் புத்தாண்டு வருஷம் இதுக்கு பேர் அதாவது ஒவ்வொரு ஆண்டுகளுக்கும் ஒரு பேர் சூட்டி இருக்கிறாங்க நம்முடைய முன்னோர்கள். வாரத்துக்கு எப்படி, கிழமைக்கு எப்படி பெயர் சூட்டினார்களோ, தமிழ் மாதங்களுக்கு எப்படி பெயர் சூட்டினார்களோ, அதே போல ஆண்டுகளுக்கும் பெயர் சூட்டி இருக்கிறார்கள். 60 ஆண்டுகள் கொண்டது ஒரு தொகுதி. வாரம் என்பது 7 நாட்கள் கொண்டது ஒரு வாரம். 12 மாதங்கள் கொண்டது ஒரு வருஷம், ஒரு ஆண்டு. அதே போல ஒரு தொகுதி, தமிழ் தொகுதி என்பது 60 ஆண்டுகள் ஆகும். அந்த 60 ஆண்டுகளுக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. அப்படி அந்த பெயர்களால் குறிப்பிட்டு வரும். அதுல 38வது வருஷமாக குரோதி பிறக்கும். இது யுகங்களை பொறுத்த மட்டும் கல்பதாறு அப்படிங்கிற கணக்கில் அதெல்லாம் வரும். அது தனியாக வீடியோ பார்ப்போம், வீடியோ போட்டு பார்ப்போம், பேசுவோம். குரோதி வருஷத்துல என்ன அப்படின்னு சொன்னா, இடைக்காடர் அப்படிங்கிற ஒரு முனிவர் ஒவ்வொரு ஆண்டிற்கும் இப்படித்தான் அந்த ஆண்டு இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாடி வச்சிருக்கிறார். அது திரும்ப திரும்ப ஒவ்வொரு ஆண்டுகளுக்கும் 60 வருஷத்துக்கும் ஒவ்வொரு தடவை அப்படியே திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கும். அது காலத்தின் போக்குல அவர் சொன்னது அப்படியே தான் நடக்கும். என்ன அந்த செயல் வேறொரு செயலாக நடக்கும். அவங்க சொல்லியிருக்கிறது ஒட்டு மொத்தத்துல சொல்லியிருப்பாங்க, அது வேறு ஒரு செயலாக நடக்கும். குரோதி வருஷத்துல நிறைய பேரு என்ன சாமி நிறைய இதுகள் கேள்விப்படுறோம், இந்த குரோதி வருஷத்துல கள்வர் பயம் அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க, அது உண்மைதானா அப்படின்னு நிறைய பேர் கேட்கிறாங்க.
இது இப்ப இது எல்லா காலத்துலையும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்காக கள்வர் பயம் வந்து இல்லாம எந்த காலமும் கிடையாது. அந்த காலத்துலயாவது சில வீடுகள்ல வந்து திண்ணைகளை எல்லாம் வச்சுட்டு படுத்திருப்பாங்க. யாரும் வரமாட்டாங்களா நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு யாரும் வரமாட்டாங்களா, விருந்தாளிகள் வரமாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு காலம். அதே போல நண்பர்கள் வரமாட்டாங்களான்னு எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு காலம். அதெல்லாம் தாண்டி இப்ப என்ன ஆச்சுன்னு சொன்னா, எவரும் வந்துருவாங்களோ அப்படின்னு நினைத்து கதவை அடைச்சி சாப்பிட்டுட்டு சாப்பிடக்கூடிய காலம். முன்னால வந்து நம்ம சாப்பிடுற சாப்பாட்டை யாருக்கும் கொடுத்து சாப்பிடணுமே நினைத்த காலங்கள் ஒரு கட்டம். அதெல்லாம் தாண்டி இப்ப விருந்தாளர்கள் வந்தா கூட என்ன சாப்பிட்டு விட்டீங்களா அது உள்ள அப்படின்னு இவங்களே முந்திக்கிறது. என்ன சாப்பிட்டு விட்டீங்களான்னு இவங்களே கேட்டா அவங்க என்ன சொல்றாரு விருந்தாளுங்க, ஆமையை சாப்பிட்டு அவர் பசியோட வந்திருப்பார், ஆமையை சாப்பிட்டு விட்டோம்யா அப்படிம்பாங்க. அதுக்கு மேல அவர் என்ன சொல்ல முடியும்? இப்படி விடையை இவங்களே சொல்லி கொடுத்துறது, சொல்லி கொடுத்தே நீ சாப்பாடு கேட்டுறாத அப்படின்னு சொல்றது அந்த பாடு. ஆக அப்படி அல்ல. வருஷங்களை நாம் அந்த காலத்துல வந்து எல்லாருமே தம்பி சௌக்கியமா, அண்ணி சௌக்கியமா, மாமா சௌக்கியமா அப்படின்னு ஒரு தற்செயலா சந்திச்சுட்டாங்கன்னா அந்த மாதிரி கேட்பாங்க, ஒரு வயது குறிப்பிட்ட வயதுக்கு தாண்டினவங்க. இப்ப அப்படி இல்லை. அண்ணாச்சி உங்களுக்கு எத்தனை இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. என்ன எத்தனை இருக்குன்னா என்ன, நான் சம்சாரம் தான் எத்தனை இருக்குன்னு கேட்குறாருன்னா தான் எனக்கு ஒரு 300 இப்ப இருக்குதுப்பா அப்படிங்கிறாரு. சரி உனக்கு என்னப்பா ஆச்சு, நீ எப்படி இருக்க, உனக்கு எத்தனை இருக்கு அப்படின்னு அவர் கேட்குறாரு. என்னடா எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ எனக்கு 250 வந்துட்டோம்ல, அது டாக்டர்கிட்ட போய் பார்த்தோம், சொன்ன மருந்தெல்லாம் கொடுத்தாரு, 250 வந்துருச்சு. என்னய்யா அது அப்படின்னு போய் கேட்டோம், சுகர் சாமி அப்படிங்கிறாங்க. இப்போ கடைசியில சொந்த பந்தங்களை கேட்கிற காலம் தாண்டி உனக்கு எவ்வளவு சுகரு எனக்கு எவ்வளவு சுகருங்கிறதுல இதுக்குள்ள அவங்களுடைய சம்பாஷணைகள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படிப்பட்ட காலமா போயிடுச்சு. இனி என்னென்ன காலங்கள் மாறுமோ தெரியல. இனி பிபி லொட்டு லொடுக்கு இதெல்லாம் இப்ப இந்த மாதிரி சம்பாஷணைகள் போகுது. அதுவும் கூட இப்ப அதையும் தாண்டி நேருக்கு நேரம் சந்திக்கிறதெல்லாம் காலம் போய் இப்ப வாட்ஸ்அப்லேயே எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. வாட்ஸ்அப்புக்குள்ளேயே எல்லாம் ஓடுது. தலை குனிஞ்ச தலை நிமிராம ஓடிட்டு இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம குரோதி வருஷத்துல அந்த கள்வர் பயம், அதெல்லாம் கள்வர் பயம்ங்கிறது வந்து எல்லா காலத்துலயும் இருக்கத்தான் செய்யுது, இந்த வருஷத்துல மட்டும்தான். குரோதி அப்படின்னு சொன்னா அப்ப அதுக்காக கெடுத்துரும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நாம எப்ப நம்மளுடைய ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னா எல்லாமே நல்லா தான் இருக்கும். நமக்கு அப்படி ஒரு சம்பவம் நடக்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நடந்துதான் ஆகும். இதை வந்து யாருமே தடுக்க முடியாது. ஆக குரோதி வருஷத்தினாலதான் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். நம்ம ஜாதக தசாபுத்திகள் வந்து வலுத்து இருக்குதா அப்படின்னு தான் நம்ம பார்த்துக்கணும். இப்ப ஏதாவது சம்பவம் நடக்குமா அப்படின்னு. அதே போல குடியிருக்கும் வீடு இவைகள்லாம் வாஸ்து ஓரளவாவது ஒத்து இருக்கணும். 100க்கு 100% வாஸ்து கோளாரோட வாஸ்து உடைய வீடாக நம்ம எப்பயும் குடியிருக்க முடியாது. அந்த அளவுக்கு எல்லாம் இல்லை. எல்லாம் கிட்டத்தட்ட 70% நபர்கள் வந்து வாடகை வீட்டிலும், 30% தான் சொந்த வீட்டில் இருக்கிறாங்க. அந்த மிச்சம் அந்த 70% வாடகைக்கு இருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த கெட்டி வாடகைக்கு விட்டுட்டு போயிருந்தாங்க. இப்போ எல்லாம் அதெல்லாம் தாண்டி அடுக்குமாடி வீடுகளாக போச்சு. எந்த வீடுமே சொந்தம் கிடையாது. மேலே ஒரு சுவரும் கீழே ஒரு சுவரும் பக்கவாட்டில் ஒரு சுவரும் 4 சுவர்களும் தான் சொந்தமாக போயிடுச்சு. இப்படிப்பட்ட காலமாக மாறிவிட்டது. எதுவுமே சொந்தம் கிடையாது. அந்த காலத்தை சொல்லி வச்சா உனக்கு எதுவுமே சொந்தம் கிடையாதுன்னு சொல்லி வச்சா இது இப்போ நம்ம நேருக்கு நேரவே பார்க்குறோம். அடுக்குமாடி வீடுகளில் இருக்கிறவங்களுக்கு எதுவுமே சொந்தம் கிடையாது இல்லையா? அந்த மாதிரி ஆகிவிட்டது. இப்படிப்பட்ட காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் கூட வாஸ்து பார்க்கத்தான் செய்யணும். ஏன்னா காற்று நம் அறையை சுற்றி வருகின்ற காரணத்தினாலே அதுக்கு ஒரு சக்தி உண்டாகும். அந்த சக்தி தீய சக்தி நல்ல சக்தி ரெண்டையுமே கொண்டு வந்து சேர்க்கும். தீய சக்தி அதிகமாக வந்து சேர்ந்தால் அந்த குடும்ப தலைவருக்கு எப்பயுமே நஷ்டத்தை கொடுத்து கொண்டேதான் இருக்கும். அது ரொம்ப மோசமாகின்ற சமயத்துல தான் அந்த குழந்தை தன்னுடைய பெத்த குழந்தையும் இவனையாவது கூட்டிட்டு ஓடிடுறது. அதெல்லாம் இப்போ சர்வசாதாரணமாக போயிடுச்சு. கூட்டிட்டு ஓடலாம் சந்தோஷம் அப்படிங்கிற கணக்கில் இப்படி அப்படி ஓடிக்கிட்டு இருப்ப காலம் ட்ரெண்ட் அப்படி ஆயிடுச்சு. அந்த காலத்துல எல்லாம் மானம் போயிடுச்சே அப்படிம்பாங்க. இப்போ அப்படி தேர்ந்தெடுத்தாலா ரைட் ஓகே சந்தோஷமா இருப்பா வா டாட்டா பாபாய் அப்படின்றாங்க. இப்போ அப்படி காலங்கள் மாறி போய்கிட்டு இருக்கு. ஆகையினால் இவைகளெல்லாம் எந்த அடிப்படையில் நடக்குதுன்னு சொன்னா ஜாதக தசாபுத்தி ஒழுங்கா இருந்தா கூட வீட்டின் தாக்கம் அப்படி இருந்தால் அது கண்டிப்பாக செய்யும். சில பேர் வந்து போர் நல்ல தண்ணி எங்க கிடைக்கும் அந்த இடத்துல போர் போட்டுக்கிடுறாங்க. அது ஒரு பக்கம், அது தவறு தான். இந்த ஈசானத்தில் போடுறதுக்கு பதில் வேற எங்கேயாவது போட்டு தண்ணி அங்கே தான் நிறையா வருதுன்னு சொன்னாங்க, அங்கே தான் போட்டிருக்கோம் அப்படிம்பாங்க. எவ்வளவு கடன் இருக்குன்னு சொன்னால், நீங்கள் வீடு வாங்கும்போது 1.5 லட்சம் தான் இருந்துச்சு, இப்போ 15 லட்சமாக கடன் வந்திருக்குங்க அப்படின்னு அதை கொஞ்சம் பெருமையாக தான் சொல்கிறாங்க. ஏன்னா கடன் பெருகிருச்சுங்கிறது அதுக்கு ஒரு பெருமையாக போயிடுது. இப்படிப்பட்ட காலமாக ஓடிக்கொண்டு இருக்கிறது. சரி, இப்படிப்பட்ட வாழ்க்கையில அந்த விஞ்ஞான உலகத்துல இப்படி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணி திருத்தி விட முடியாது. இந்த குரோதி வருஷத்துல வந்து அப்படியெல்லாம் நீங்க பயப்படுறது போல எல்லாரும் சொல்றது போல அப்படியெல்லாம் இல்லை. ஆகையினால நம்ம சுய ஜாதகம் ஒழுங்காக இருப்பின் நம்ம வீடு ஓரளவு வாஸ்துவோட இருந்தா கூட நமக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சரி, தசாபுத்தியின் அடிப்படையிலும் குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்காமல் சில பேர் குலதெய்வம் யாருன்னே தெரியாம ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகையினால இவைகளெல்லாம் தாண்டி ஒரு நல்லது இந்த ஆண்டுல நல்லது நடக்கட்டுமே அப்படின்னு நாம நினைக்கின்ற பொழுது அந்த ஐடியா தோணுச்சு. இதெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்துவோமே அப்படிங்கிறதுக்காகத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அந்த குரோதி வருஷத்தை நாம எப்படி வரவேற்க, இதுதான் உண்மையான ஆண்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்காங்க. இந்த இன்னும் சில பேர் பிறந்த தேதியை கொண்டாடுறாங்க, பிறந்த நாளாக பிறந்த தேதியை கொண்டாடுறாங்க. அதுவும் தவறு. பிறந்த நட்சத்திரம் தமிழ் மாதத்தில் உங்களுடைய நட்சத்திரம் எந்த தமிழ் மாதத்தில் பிறந்தீர்களோ அந்த நட்சத்திரம் தமிழ் மாதத்தில் எப்பொழுது வருகிறதோ அதுதான் பிறந்த நாளாக நீங்கள் கொண்டாட வேண்டும். அது தனியாக பார்ப்போது. இப்போ வந்து நம்ம பேசுவது தமிழ் புத்தாண்டு தான் நம்மளுக்கு எல்லோருக்குமே புது வருஷம் பிறந்ததாக அர்த்தம். நீங்க சூரியனை கூட கனெக்ட் பண்ணி பாருங்க. ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் சூரியன் ஒரு ராசியை கடந்து செல்வார்.
ஆங்கிலத்திற்கும் மற்ற எந்த இதுக்குமே அப்படி கொண்டு வர முடியாது. தமிழ் மாதத்திற்கு மட்டும் கரெக்டாக இருக்கும். சித்திரை 1லேருந்து 30 வரைக்கும் மேசத்தில் இருப்பார். வைகாசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா வைகாசி 1லேருந்து 30 வரைக்கும். இந்த மாதிரி கணக்கு வந்து தமிழுக்குத்தான் இது வரும். ஆக தமிழ் வருஷத்தை நாங்கள் நம்ம வரவேற்போம், கொண்டாடுவோம். இதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ கொஞ்சம் சொல்லித்தாரு. அதாவது 14/4/2024, அது 13ஆம் தேதியே இரவிலேயே அந்த புது ஆண்டு பிறந்துருது. இருந்தாலும் அன்றைய இரவு நேரமாக இருக்கின்ற காரணத்தினால அதை விட்டுருங்க. நம்ம இரவுல வந்து படுத்து தூங்கி எந்திரிச்சது காலையில் 14ஆம் தேதி காலையில் எந்திரிக்கிறோம் இல்லையா? எந்திரிச்ச உடனே உங்களுடைய முகம், அதாவது முகத்தை உங்களுடைய கண்ணாடி கையில வச்சு அந்த பக்கத்துல வச்சுக்காங்க, படுக்கிற இடத்துல முகத்தை பாருங்கள். உங்களுடைய முகத்தை நீங்கள் பார்த்தாலே போதும். இதுதான் முக்கியமான சீன். கனி பார்க்கின்றது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். கனி பார்க்கும் சித்திரை கனி, அதுக்கு பேரே சித்திரை கனி அப்படின்னு பேர். நிறைய பேருக்கு இந்த ஒரு சில குறிப்பிட்ட சமுதாயத்தில் சித்திரை செல்வன், சித்திரை கனி அப்படின்லாம் பேர் வைப்பாங்க. அதெல்லாம் சந்தோஷமா இருக்கும் அதை கேட்கும்போது. அந்த மாதிரி நாமகரணம் சுட்டி இருப்பாங்க. நம்ம இருக்கட்டும். சித்திரை கனி என்பது இதன் மூலமாகத்தான் இதன் மூலமாகத்தான் சித்திரை கனின்னே ஒருத்தருக்கு பேரே வச்சாங்க. அது பெண்களுக்கு சில பேர் வைப்பாங்க, சில பேருக்கு ஆண்களுக்கு அந்த மாதிரி வச்சிருக்காங்க. சந்தோஷத்தை கொண்டாடுவது. சித்திரை 1ஆம் தேதி பிறந்திருக்கலாம், அதனால சித்திரை கனி அப்படின்னு அந்த பேர் நாமத்தை சூட்டிடுவாங்க. ஆக சித்திரை கனி என்றால் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அந்த வருஷத்தின் முதல் நாள் நாம கனிகளை பார்த்தால் நம்மளுடைய வாழ்க்கை முழுவதும் அது பழமாக இருக்கும், கனியாக இருக்கும், சுவையாக இருக்கும், பச்சையாக இருக்கும். இந்த மாதிரியாக அதை உணர்த்துவதற்காகத்தான் அந்த சித்திரை கனி நோக்குதல், பஞ்சாங்கம் வாசித்தல் அப்படின்னு சொல்லி ஒரு கலையை வச்சாங்க. அந்த சித்திரை 1ஆம் தேதி கோயில்களை எல்லாம் பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. பஞ்சாங்கம் வாசித்து இந்த ஆண்டு இப்படித்தான் இருக்கிறது அப்படி ராஜா யாரு மந்திரி யார் எல்லாம் சொல்லுவாங்க. இந்த குரோதி வருஷத்துல ராஜாவாக செவ்வாயும் மந்திரியாக சனீஸ்வரனும் பொறுப்பேற்றிருக்கிறாங்க. இதெல்லாம் ரெண்டு பேருமே முரடங்க, சரியான முரடங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதிகளாகவும் இருக்கக்கூடியவங்க. அப்ப ராஜாவுக்கு உத்தரவு படி மந்திரி செய்ய மாட்டார், மந்திரிக்கு தகுந்தவாறு ராஜா உத்தரவும் போட மாட்டார். அப்படிப்பட்ட ஆண்டு. அதுக்காகத்தான் அந்த கள்வர் பயம் அதிகம் அப்ப உண்டாகும் அப்படின்னு சில பேர் சொல்லி வச்சுட்டாங்க. இடைக்காடர் முனிவரும் அப்படி சொல்லி வச்சிருக்கிறாங்க. நல்லா பஞ்சமெல்லாம் உருவாகும்னு சொல்லி வச்சிருக்காங்க. இப்ப அந்த காலத்துல எல்லாம் அப்படியெல்லாம் இல்லை. இப்ப நவீன யுகம், இந்த பஞ்சங்களுக்கு பதிலாக வேற மாதிரி போயிடும். அதெல்லாம் நவீன யுகத்துல வந்து உணவு தானியத்துக்கு உற்பத்தி எல்லாம் நல்ல தாராளமாக விளைகின்ற கட்டமாக இருக்கின்றது. ஒன்று இந்த கட்டத்தில் வந்து என்னன்னு சொன்னா மழை பேஞ்சு கெடுக்கும், இல்லைன்னா ஓஞ்சு கெடுக்கும்னு சொல்லி, காஞ்சி கெடுக்கும் இல்லை பேஞ்சு கெடுக்கும்னு ஒரு பழமொழி உண்டு. அதுபோல் அப்படியே பேஞ்சாலும் கூட ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து நெல் விளைச்சல்கள், தானிய விளைச்சல்கள்லாம் அதிகமாகத்தான் இருக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டாம். உணவு தானியத்திற்கு பஞ்சம் வராது. என்ன இயற்கை சீற்றங்கள் என்பது அதிகமாகத்தான் இருக்கும் இந்த வருஷத்துல. அது வந்து அதை வந்து நம்ம எதையும் செஞ்சு தடுக்க முடியாது. நாம நம்ம குடும்பத்தை பாதுகாப்பதற்கு இந்த கனி காணுதல் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் சாதாரண ஏழையாக இருக்கின்ற ஒரு குடும்பம் கூட ஒரு பெரிய கோடீஸ்வரனாக ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த குரோதி வருஷம் கண்டிப்பாக வழங்கும் என்று நான் உறுதிபடச் சொல்லுகின்றேன். நாம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, காலையில் நீங்கள் 6 மணிக்கு எந்திரிக்க சொன்னால் யாரும் எந்திரிக்க போறதில்லை. அது சீக்கிரம் எந்திரிச்சிங்கன்னா நல்லது. எந்திரிச்ச உடனே இப்போ கூட நீங்கள் பழம் ஒன்றும் வாங்காட்டும் பரவாயில்ல, காலையில் போய் பழக்கடையை போய் பாருங்கள். பழக்கடையில் பார்த்த பழத்தை பார்த்தாலே ஒரு யோகம்தான். அது நம்ம அது வீட்டில் வச்சு தான் பார்க்கணும்ல, பழக்கடையில் போய் பழக்கடத்தை பார்த்தாலே நல்லது தான். எப்போ அப்போ கேட்கலாம் கொஞ்சம் குதர்க்கமாக, சாமி பழக்கடையே வச்சிருக்கிறவங்க பழக்கடை வச்சிருக்கிறவங்க அவங்க கோடீஸ்வரர் ஆகிடுவாங்களா அப்படின்னு கேட்கலாம். அது வந்து தொழில் வியாபாரத்திற்காக வைக்கப்பட்டது. நாம் நம்மளுடைய சந்தோஷத்திற்காக பழத்தை வாங்குகின்றோம், அவங்க வியாபாரத்திற்காக வச்சிருக்கிறது. அதே போல் சில பேர் ஒரு விதண்டவாதமாக சொல்கிறவங்க சொல்லுவாங்க, யூடியூப்லேயும் பார்த்துருக்கேன், சினிமாக்கள்லையும் பார்த்துருக்கேன், படத்துலையும், அந்த காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சா பெரிய கோடீஸ்வரர் ஆயிடுவாங்களாம்ல. அப்போ பால் பீச்சுறவங்க, பேப்பர் போடுறவங்க, இவங்கெல்லாம் காலையில் 4 மணிக்கு தான் எந்திரிக்கிறாங்க, அவங்கெல்லாம் கோடீஸ்வரர் ஆகிடுறாங்க அப்படின்னு குதர்க்கமான கேள்வி கேட்பவங்க. அது அவங்களுடைய தொழில், அன்றாடம் நடக்கின்ற செய்கின்ற தொழில். இதையும் அதையும் ஒப்பிட்டு பேசப்படாது. அந்த கர்மாவிற்காக அவங்க எந்திரிக்கிறாங்க, அந்த வேலையை செய்கிறாங்க. அது சுப கர்மா தான், சுப கர்மாவுக்காக அவங்க செய்கிறாங்க. அது வந்து தொழில். அதுக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுத்து எந்திரிக்கணும். பேப்பர் போடணும், பால் பீச்சணும், பால் கொடுக்கணுங்கிறதுக்காக எந்திரிக்கிறாங்க. நாம வந்து அப்படி அல்ல. நாம எந்திரிக்கிறது வந்து நம்முடைய குடும்ப நலன், நமக்கு சந்தோஷம், நம்ம வாழ்க்கையிலே முன்னேறணும் என்பதற்காக நாம எந்திரிக்கிறது. இதுக்கும் அதுக்கும் ஒரு அந்த கம்பேர் பண்ணி பேசக்கூடாது. ஆகையினால இப்படிப்பட்ட நிலையிலே இந்த ஆண்டை மிகுந்த கோடீஸ்வரனாக நாம வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, காலையில மஞ்சள், 3 வகை பழங்கள், உங்களுக்கு எந்த பழம் பிடிக்கும்னாலும் பரவாயில்ல, 3 வகை பழங்கள், இன்ன பழம்தான் இல்லை. உதாரணமாக ஆரஞ்சு பழம், ஆப்பிள் பழம், அன்னாசி பழம், வாழைப்பழம், கொய்யாப்பழம், ஆப்பிள் பழம், திராட்சை பழம், எதுவானாலும் சரி, ஒரு 3 வகை கனிகள் ஒரு தாம்பாளத்தில் வச்சோம்னா நிறைஞ்சு இருக்கணும். அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு தேங்காயை உடைச்சு வச்சுக்கோங்க. தேங்காய் அப்படின்னு கூட இல்லை, அந்த தென்னம்பழம் அப்படின்னு சொல்லி அதை சொல்லுவாங்க. அது அந்த பழத்தினால முத்துன காயை தென்னம்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அந்த இனிப்பு வகைகள், இந்த பழம் இனிக்கின்ற பழங்களாக அதிகமாக வச்சுக்கோங்க. மாலைகள், பூ மாலைகள், அதில் மணக்கின்ற மாலையாக இருக்கட்டும். அந்த காகித பூவாக போல ஏதாவது ஒன்று வைக்கக்கூடாது. மணக்கின்ற மாலை, முக்கியமாக முகம் பார்க்கும் கண்ணாடி. இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு நாளை பகலில் ஒரு 10 மணிக்குள்ளே நீங்கள் வாங்கினா கூட போதும். ஏனென்றால் நல்ல நேரம், கனி பார்க்கின்ற நேரம் 2 நேரம் இருக்கிறது. 8 மணி முதல் 9 மணிக்குள்ளாகவும் 10:15 மணி முதல் 11:15 மணிக்குள்ளாகவும் இதை நீங்கள் செய்யலாம். கனிகளாக வீட்டில் வாங்கி நிறைய வச்சு உங்களுடைய நீங்கள் எந்த சாமி கும்பிடுறீங்களோ அந்த சாமிக்கு முன்னால் வச்சு நல்ல தீபார்த்தி காட்டி, இதே போல் இந்த கனிகள் போல் இந்த வாழ்க்கை இந்த ஆண்டு முழுவதும் எங்களுக்கு சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் முன்னேற்றமாகவும் நிறைந்த செல்வங்கள் வந்து சேருகின்ற காலமாகவும் எங்களுக்கு பகவானே குடு அப்படின்னு நீங்க ஒரு நிமிடம் பிரார்த்தனை பண்ணினாலே போதும். ரொம்ப நேரமெல்லாம் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அந்த பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த சூடத்தை பொருத்தி தீபார்த்தி காட்டி அந்த நிறைவு செய்துக்காங்க. இது மட்டும் செஞ்சாலே போதும். எந்த பழம் பிடிக்குமோ அந்த பழத்தை எடுத்து ஒரு பழம் முழுசாக ஒவ்வொருத்தரும் சாப்பிடுங்க. குடும்பத்தில் உள்ளவா எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேரும் கூடி இருந்து செய்ய வேண்டும். அதுக்காகத்தான் அந்த தமிழ் புத்தாண்டு அன்று குடும்பத்தில் எல்லோரும் ஒன்று சேருங்கள் அப்படின்னு சொல்கிறது. வெத்தலை பாக்கு வச்சு, குறிப்பாக வெத்தலை பாக்கு வச்சு கும்பிட்டா கூட போதும். அது வந்து லட்சுமி நாராயணன் அப்படின்னு பேர். வெறும் ஒன்றுமே கிடைக்கல, எனக்கு பழம் வாங்க முடியலை சாமின்னா வெத்தலை பாக்கு வச்சுக்கோங்க. ஒரு விரல் மஞ்சள், ஒரு 3 மஞ்சளை வாங்கி வச்சுக்கோங்க. இதை பார்த்தாலே உங்களுக்கு கடாட்சம் தான். இதுவும் ஒரு கனிதான். இது லட்சுமியும் நாராயணனும் சேர்ந்தே இருக்கிறாங்க. அந்த மஞ்சள் அது எல்லா துக்கங்களையும் போக்கி சந்தோஷத்தை கொண்டு வந்து சேர்க்கின்றதான் அந்த மஞ்சள். ஆக இதை வச்சா கூட போதும். ஏழை, ரொம்ப ஏழையா இருக்கிறவங்க இதை செஞ்சாலும் போதும். காசு கொஞ்சம் காசு இருந்தால் அவங்களுக்கு வேண்டிய பழங்களை வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுங்க போதும். இது செய்தாலே இந்த ஆண்டு உங்களுக்கு எதிர்பாராத திருப்பமாக ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் கோடீஸ்வரனாக ஆகிவிடுவீங்க. சரி, கோடீஸ்வரனாக ஆனால் அதை எப்படி, இப்ப ஏதோ திடீர் யோகம் வந்து சேருது, அது திடீர்னு இடையில வந்து சில பேருக்கு காணாமலே போயிடும். வந்து சேர்ந்த வேகத்துல அதுவும் ஓடி போயிடும். அப்ப என்ன சொல்லுவாங்க, பாத்தியா திடீர்னு பணக்காரனா திடீர்னு காணாம போயிட்டான், ஆடாத ஆட்டம் ஆடினா ஐயா அதனால போயிட்டான் ஐயா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பேச்சுக்கள் வராமல் இருப்பதற்கு, தக்க வைத்துக் கொள்வதற்கு என்ன அப்படின்னு சொன்னா, இந்த காசு பணம் அன்றைய தினம் இந்த பழங்களோட சேர்த்து அந்த காயின்ஸ் இருக்கு இல்லையா, இப்ப எல்லாம் காயின்ஸ்லாம் நிறைய வந்துருச்சு. 10 ரூபா காயின்ஸ், 20 ரூபா காயின்ஸ், 50 ரூபா காயின்ஸ் இதெல்லாம் என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க சாதாரணமாக கிடைக்கிறது 5 ரூபா காயின்ஸு, ஒரு 10 காசு 20 காசு வச்சுக்கோங்க, எண்ணங்கள் வச்சுக்கோங்க. அதை சேர்த்து சேவிச்ச அந்த பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணி அதிலிருந்து ஒவ்வொரு ஒரு காசை வந்து எடுத்து உங்களுடைய பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் கொடுங்க. முடிந்தால் 100 ரூபா தாள், 50 ரூபா தாள், 20 ரூபா தாள், 100, உங்களுக்கு இஷ்டம் எவ்வளவு இஷ்டமோ அதை பார்த்து கொடுங்க. கொடுத்தீர்களே ஆனால் அதை அவங்க வந்து செலவழிக்காமல் அதை வச்சுக்கிடணும். அந்த வச்சுக்கிட்டாங்கன்னா அதை தொடர்ந்து வருவுகள் வரும். வர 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 அதை கொடுக்கல் வாங்கல் பண்ணிக்கலாம். நான் இந்த குரோதி வருஷத்தின் முதல் நாள் அன்று, தமிழ் புத்தாண்டு வருஷப்பிறப்பு அன்று கிடைக்கின்ற அந்த ரூபாயை செலவழிக்காமல் பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி வைத்துக் கொண்டாலே உங்களுடைய யோகம் தங்கும், ஆண்டு முழுவதும் தங்கும், வருஷம் முழுவதும் தங்கும். யோகம் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு முன்னேற்றத்தை பெறுகின்ற ஆண்டாக மாறிவிடும் என்று இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக குரோதி வருஷம் உங்களுக்கு குதர்க்கங்களை விலக்கி சந்தோஷத்தை கொண்டு வந்து சேர்க்கின்ற ஆண்டாக மலரட்டும். என்னுடைய இனிய கோவில் குருக்கள் நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த குரோதி வருஷம் பிறக்கின்ற தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்கள் சார்பாக, கோவில் குருக்கள் டிவி சார்பாக உங்கள் அனைவருக்கும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.